பழனி பிரிவு. அப்படி வந்துட்டோம் போதும்ல. இல்லை இன்னும் பிளாக்காக இருக்குது, இப்படி தான் இருக்குமா? எங்கே தம்பி?
டேய்.
சரி சரி சரி, நமக்கு தெரியலை அதை பற்றி.
அவனை கூப் டேய்,
வாட்டு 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 எடுக்கட்டும்.
ஏற்றி கொடுத்துரு.
இது இப்படி தானே பாரு, சேர்த்தானே ரெக்கார்ட் ஆகுதானே பாரு.
இல்லை, நீ பார்த்து
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது.
ஆ சரி வா, அப்படியே வா. நீ ஒவ்வொரு கதவா தர. ஏன் கரண்ட் இல்லாமல் போச்சா? என்னது உங்களுக்கு பிரைட்டாக இருக்கா? ஆமாய்யா, வெரி குட்ரா. உங்களுக்கு தானா தெரியுது, எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதா. இந்த ஸ்க்ரீன்லாம் கொஞ்சம் விளக்கி விடு, அப்போ தான் நல்லா தெரியும் வெளிச்சம். கப்பை விட்டு நல்லா எல்லாத்தையும் திறந்து விடு. எல்லா இது சிட் அவுட்டா? சிட் அவுட்டு இந்த வழியாக வழியும் போய்க்கலாம். திறந்து விடு. அப்படி மேலே மாடிக்கு போகிற வழியும் இருக்குது. இது கீழே போகிற வழி. இது சிட் அவுட்டுக்கு போகிற வழி. இது ஒரு சிட் அவுட்டு. அப்புறம் ஆண்டாவும் இப்படி திருப்பி சாத்தி விட்டுரு. இது இந்த ரூம் ரெண்டாவது பெட்ரூமு. இந்த நேரம் பார்த்து கரண்ட் இல்லை.
நல்லா
கரண்ட் வரல. சரி பரவாயில்ல, இருக்கிறதானே. இது மூணாவது பெட்ரூமா? வெரி குட் தம்பி, சிம்பிளாக நல்லா பண்ணியிருக்காரு.
கீழே.
இது மாதிரி மேலே முடிச்சுக்கிடுவோம். இந்த ரூம் தரேன். இது நாலாவது பெட்ரூமு.
ம்.
வெளி வரும் விளக்கு அது கொள்ளணும்டா.
அஞ்சாவது பெட்ரூம். இது மேலே போகிறது அப்ஸ்டர் போகிற டோரு. இது கிச்சனுக்கு போகிற வழி. இந்த கதவை திறக்க முடியுமா தம்பி? Dining hall. Right. இந்த கதவை திறக்குங்களா? இந்த கதவு மேலே
அந்த சைடு திறக்க முடியாது.
ஆ
இது இந்த பக்கம் அப்படி போயிடும்.
அப்படி போயிடலாம் மேலே. சரி சரி. கீழே ஒரு சிட் அவுட் இருக்குது. தர.
போர் தண்ணி தண்ணி ஊற்றி கழுவு கழுவு கழுவி.
ஆ நல்லது. எனக்கு தர. இப்படியும் போகலாம், அப்படியும் போகலாம் இல்லையா? மேலே கூட்டணும் ட்ரெஸ்ஸில். இப்போ ஒரு வண்டி வச்சா நல்லாயிருக்கும்.
இடம் அருமையான இடம்.
மேலே அப்படியே போகிற ரோட்டுக்கு வந்தால் போட்டோஸுக்காரில் ஃபாதர் அப்படியே அப்படியே இந்த வண்டி கொண்டாந்துறாப்புல இருந்தா.
இது வந்து போட்டு விட்டாக்க வண்டி உள்ளே வந்துடும்.
ஆமாம்.